You are the salt of the earth and the light of the world. இந்த சால்ட்டுக்கு நாம் பண்ணாத பிரசங்கம் இல்லை, நாம் கேட்காத பிரசங்கம் இல்லை. உப்பு, நீங்கள் உப்பானது சாரமற்று போனால், முதல் கொஸ்டின், உப்பு எப்படி சாரம் இல்லாம போகும்? அதான் என்னுடைய, எப்படி உப்பு டேஸ்டா இழக்கும், எப்படி உப்பு டேஸ்டா மாத்தும்? இந்த உப்பு சாரமற்று போறதை என்னால முதல்ல ஏத்துக்க முடியல. அப்புறம் அது மண்ணோட கலந்துருனாங்க. அப்புறம் நம்மளை ஏன் அவர் உப்புன்னு சொன்னாருன்னு சொன்னா, இந்த பொருட்களை பதனிடம் பாதுகாக்கிறதுக்கு, ப்ரிசர்வேட்டிவ் பண்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அப்போ ஒரு பொருளை உப்பினால பதப்படுத்திருந்தாங்கன்னா அதை சாப்பிடும்போது தண்ணி தாகம் அதிகமாக என்ன பண்ணும், எடுக்கும். ஸோ அவங்க உப்புனால ஒரு பொருள் என்ன பண்ண மாட்டாங்க, பதப்படுத்த மாட்டார்கள். அவங்க வெயில்ல காய போடுவாங்க. அப்படியே அவ்வளவு வெயில் அடிக்கும், அது ஈஸியா என்ன ஆயிடும், சுக்காவாயிடும், ஈஸியா அது காஞ்சிரும். அதை தான் அவங்க பதப்படுத்தி வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த உப்பானது சாரமற்று போனால் நீங்கள் உலகத்திற்கு, பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள், பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள், உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். எனக்கு கேள்வி என்னன்னா, இந்த ரெண்டையும் இவர் ஏன் கோக்குறார்? பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள், உலகத்துக்கு டேஸ்டா இருக்கிறீர்கள்னு சொல்லாம, பூமிக்கு உப்பு, உலகத்துக்கு வெளிச்சம். உப்புக்கும் வெளிச்சத்துக்கும் என்ன சம்பந்தம்? இது என் மனசுல ஓடிட்டு இருந்த கேள்வி. நான் நிறைய வாசித்து அப்புறம் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சேன். அந்த காலத்துல உப்பு வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருந்திருக்கு. இப்ப பெட்ரோல் மாதிரி அப்போ உப்பு. ஈவன் சொல்ல போனா உப்பு யாருக்கு கிடைச்சிருக்குதுன்னு சொல்லி சொன்னா, ராணுவத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு தான் உப்பை சம்பளமா கொடுத்துருக்காங்க. சலோரியம் அதுக்கு பேரு, அதுல இருந்து வந்ததுதான் சேலரி. அந்த சலோரியம் வாங்குறதுக்காகவே ராணுவத்துல போய் சேர்ந்திருக்காங்க. ஏன்னா அந்த உப்பை கொடுத்தா ஆட்கள் என்ன வேணா கொடுப்பாங்க உங்களுக்கு பொருள் பண்டமாற்று முறையில. ஸோ உப்பு அவ்வளோ முக்கியமான ஒரு பொருளாக ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்கு. ஸோ ஒருவேளை அதை பத்தி ஏதோ வேல்யூபிள் பத்தி ஏதோ சொல்றாரு போல் இருக்கு அப்படி நிறைய யோசிச்சுட்டே இருக்கும்போது இந்த வேர்ல்டுல இருக்கிற பிரச்சனையை பாருங்க. பூமிக்கும் பூமிக்கும் அடுப்புக்கும் ஒரே வார்த்தை. பூமிக்கும் அடுப்புக்கும். ஏன் பூமிக்கும் அடுப்புக்கும் ஒரே வார்த்தைன்னா, இந்த அடுப்பும் களிமண்ல செஞ்சதுனால.
களிமண் ஓவன் இருக்குல்ல, இப்ப நீங்க இப்ப நம்ம நினைச்சிக்கிற மாதிரி தனித்தனி கேஸ் ஸ்டவ்லாம் கிடையாது. கம்யூனிட்டி கிச்சன் தான் அவங்களுக்கு. ஒரு ஒருத்தர் வீட்டுக்குள்ளேயும் என்ன பண்ணல, ஸ்டவ் வைக்கல. கம்யூனிட்டி கிச்சன் நல்லா பெருசா ஒரு தந்தூரி அடுப்பு மாதிரி என்ன பண்ணிப்பாங்க, செஞ்சிருப்பாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, தந்தூரி அடுப்பு. ஸோ இவங்களுக்கு வனாந்திரத்துல போனதுனால விறகு நிறைய கிடையாது. விறகு யூஸ் பண்ண மாட்டாங்க. என்ன யூஸ் பண்ணுவாங்க? கழுதை, குதிரை சாணம், மாட்டு சாணம். ஓகே, இதை தான் அவங்க யூஸ் பண்ணி வரட்டி, உங்களுக்கு தெரியல வரட்டி, அந்த வரட்டிய அந்த அடுப்புல வைப்பாங்க. அப்போ இந்த நெருப்பு நின்று எரிவதற்காக மொத மொத என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் உப்பு கலந்து சாணத்துல உப்பு கலந்து அதை ஒரு பிளேட் மாதிரி ஆக்கி அந்த ஸ்டவ்வுக்கு கீழே வச்சிருவாங்க. அப்ப என்ன ஆகும், இந்த நெருப்பு நின்று எரியும். இந்த உப்பு வந்து கேட்டலிஸ்ட். நீங்கள் பூமிக்கு கேட்டலிஸ்டாக இருக்கிறீர்கள். நீங்கள் பூமிக்கு கேட்டலிஸ்டா இருக்கும்போது என்ன வரும்? அதுல இருந்து நெருப்பு, வெளிச்சம் வரும். விளங்கிச்சா இல்லையா? இந்த பூமிக்கும் அடுப்புக்கும் ஒரே வார்த்தையா இருந்ததுனால நமக்கு என்ன புரியல? இப்ப பாருங்க, பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். இப்ப புரியுது உங்களுக்கு? பூமி மேல நெருப்பு போடுவாரோ, அடுப்புல போட வந்தேன்றாரு. அப்ப இந்த ஓவன்ல என்ன பண்ணும், இந்த இதை வச்ச பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு, ஒரு 3 மாசமோ 6 மாசத்துக்கோ பிறகு இந்த உப்பு சாரமற்று போகும். சாரமற்று போகும். அது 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 பேர்ன் பண்ணாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அது பிளேட் மாதிரியே இருக்கும். சாணத்துல நல்லா ஸ்ட்ராங்கா பிளேட் மாதிரியே இருக்கிறதுனால வீட்டு வாசல் முன்னால நடக்கிறதுக்கு போடுவாங்க, மனுஷரால் மிதிக்கப்படுவதற்கும். இன்னொரு வசனம், உப்பானது சாரமற்று போனால் அது நிலத்துக்காகிலும் எருவுக்காகிலும் பயன்படாது, அடுப்புக்காகிலும் அடுப்பில வைக்கிற சாணத்துக்காகிலும் அது பயன்படாது. பூமிக்கு உப்பா இருங்கன்னா நெருப்பை பத்த வச்சு விடுங்கன்னு அர்த்தம். கலகம் பண்ணுங்க, கேள்வி கேளுங்க, நெருப்பு எரியட்டும், நான் அதுக்கு தான் வந்திருக்கிறேன். நீங்க கேள்வி கேட்கலன்னா உங்களை மிதிச்சிட்டு போயிருவான். நீங்க அப்படியே உட்கார்ந்துருப்பீங்க, சொல்லுமையா சொல்லுமையான்னு உட்கார்ந்துருப்பீங்க. இப்ப அப்படிதான்டா நடக்குது. கேள்வி கேள். எதை கேள்வி கேள், எதை கேள்வி கேள். இவங்க ரெடி ஆயிட்டானுங்க எதை கேள்வி கேட்கறதுக்கு? ரோம சாம்ராஜ்யத்தை கேள்வி கேட்கறதுக்கு. அவர் எதை கேள்வி கேட்கறது?
இதை கேள்வி கேளுங்கன்னு எல்லாம் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. பைபிள்ல எந்த பிரச்சனையும் இல்லை, பைபிளை கேள்வி கேட்க போறதும் இல்லை. பிரச்சனை எங்க இருக்கு? அதை இன்டர்பிரட் பண்ற மெத்தட்ல இருக்கு. அத பரிசேயர்கள் இன்டர்பிரட் பண்ண மெத்தட் வேற, இயேசு போட்ட நுகம் வேற. இயேசுக்கு ஒரு நுகம் இருந்துச்சு, அவங்களுக்கு ஒரு நுகம் இருந்துச்சு. இவர் கேள்வி எழுப்ப சொல்றது இந்த நுகத்தை, இந்த மெத்தட, இதுக்கு கேள்வி எழுப்புங்க, நீங்க உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கும்.